வணக்கம். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. நம்மளால நிறுத்த முடியாத விஷயங்கள் பல இருக்கு இல்லையா? சிச்சுவேஷன்ஸ வந்து மாத்தவே முடியாதுங்கிற மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கறதுலதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம வெற்றின்னு நினைக்கிறோமா, தோல்வின்னு நினைக்கிறோமா, சந்தோஷமா இருக்கோமா, இல்ல வந்து துக்கமா இருக்கோமா அப்படிங்கிறது அதை பொறுத்துதான் இருக்கு. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து செஸ் ரொம்ப நல்லா விளையாடி ஆஹ் நல்லா எல்லா இதுலயும் ஜெயிக்கிற ஒரு பொண்ணு. ஆஹ் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி ஃபோக்கஸ்டா எப்போ பாரு செஸ்ஸே விளையாடி நல்லா தன்னோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. அவங்க அப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு, வீட்டுல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த குழந்தை ஓடி வந்து அப்பா கிட்ட ரொம்ப சோகமா சொல்றது, ஆஹ் என்னோட ஸ்கூல்ல வந்து செஸ் டோர்னமெண்ட்டுக்கு செலக்ட் பண்ணும்போது எல்லா ஸ்கூல்ல இருந்தும் வந்து காம் கம்பீட் பண்ணாங்க. ஸ்டேட் லெவல்ல செலக்ட் பண்ணும்போது எனக்கு அந்த சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தது. அந்த அப்பாவுக்கு வந்து கஷ்டமா இருந்தது. அந்த குழந்தை ரொம்ப வருத்தப்பட்டு தெரியும் அந்த அப்பாவுக்கு வந்து அந்த குழந்தை எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணிச்சு, எவ்வளவு கனவோட இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பொண்ணு வந்து அந்த வாழ்க்கையே அவ்வளவுதான், இனிமே என்னால செஸ்ல எதுவுமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தது. சரின்னு அப்பா என்ன பண்ணாரு, எல்லா லேப்டாப்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு கேட்டாரு, வா நம்ம போய் நம்ம கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாரு. நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த அப்பா வந்து கேக்குறாரு, நீ ஏன் வந்து இவ்வளோ அப்செட் ஆற அப்படின்னு சொன்னோன்னா, உங்களுக்கே தெரியும் இல்ல நான் எவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்தேன், நான் வந்து வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எங்கேருந்தோ எந்த ஸ்கூல்ல இருந்தோ வந்து ஒரு பையன் வந்து என்னை வின் பண்ணிட்டு போய் என்னோட கனவெல்லாம் செதைச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ அந்த அப்பா சொல்றாரு, நான் உனக்கு வந்து ஒரு கதை சொல்றேன், ஒரு சுச்சுவேஷன் நடந்ததை வந்து நான் சொல்றேன் அப்படின்னு. இது எப்படி எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேக்குறா. இல்ல நீ கேளு, கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ யாருங்கிறத நீ எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே பேசிட்டே போகும்போது அவர் வந்து சொல்றாரு, ஒரு பீச்ல பசங்க எல்லாம் வந்து ஒரு ஸ்கூல்ல அழைச்சிட்டு போறாங்க, பீச்சுக்கு அழைச்சிட்டு போறாங்க. பசங்க எல்லாம் ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க. ஒரு பையன் மட்டும் என்ன பண்றான், ஆஹ் ஒரு கையில வந்து ஒரு மண்வெட்டி மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு இந்த மண்ணெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு டவர் மாதிரி போட்டு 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 பில்ட் பண்ணி அவனுக்குன்னு ஒரு ஒரு பேலஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து அதை வந்து என்கிரேவ் பண்ணி அந்த பாலம்லாம் வச்சு எல்லாம் அழகா அது வந்து ஒரு பேலஸ் மாதிரியே வந்து அந்த மண்ணுல வந்து பண்ணிடுறான் அந்த பையன். அவ்வளவு அழகா பண்ணிடுறான். நாள் ஃபுல்லா ஹோல் டே வந்து அதை வந்து அஹ் கஷ்டப்பட்டு அவன் வந்து பண்ணியிருக்கான். பசங்க மத்த பசங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க போய் சாப்பிடுறாங்க, விளையாடுறாங்க, தண்ணியில போய் குளிக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க. ஆனா இந்த பையனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இது பண்றான். திடீர்னு என்ன ஆகுது, ஒரு பெரிய அலை வந்து இந்த பையனோட பேலஸ் அழிச்சிட்டு போயிடுது.
அப்ப கூட அந்த பையன் வந்து இப்படி பார்த்துட்டே இருக்கான். பார்த்துக்கிட்டு என்ன போயிருக்கு, என்ன இருக்கு, இன்னும் அதுல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, நாள் பூரா பாரு நீ இது பண்ண போயிடுச்சு அப்படின்னு. அப்ப கூட அந்த பையன் வந்து வருத்தப்படாம என்ன இருக்கு, இன்னும் எவ்வளவு மண்ணு வந்து எந்த அந்த கேன்சல்ல வந்து என்ன பண்ணினது இருக்கு, இன்னும் என்ன பண்ணி திருப்பி அதை சரி பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அதே மாதிரி இன்னொரு சுச்சுவேஷன்ல வந்து ஒரு பிசினஸ் மேன், அவரோட லைஃப்ல வந்து தூங்குற டைம் போக மீதி நேரமெல்லாம் போன்லயே பேசிக்கிட்டு பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிச்சுட்டே இருக்காரு. அவருக்கு வந்து எப்பவுமே வந்து அது அதுதான் அவரோட மைண்ட்ல இருக்கு. திடீர்னு அவருக்கு ஒரு லாஸ் வந்துருது. அது அவரால் எதிர்கொள்ளவே முடியல. ஏன்னா அவர் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு லாஸ் வரும் அப்படின்னு. எப்பவுமே ஜெயிச்சுட்டே இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி ஒரு லாஸ் வரும், அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்ப அந்த பொண்ணு கேக்குறா அவங்க அப்பா கிட்ட, இந்த கதையை எனக்கு எதுக்கு சொல்றீங்க, இதுல நான் என்ன எனக்கு என்ன கத்துக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப வந்து அவர் சொல்றாரு, அந்த பையன் வந்து கட்டின மணல் கோட்டைக்கும் இந்த பிசினஸ் மேன் வந்து கட்டியிருக்கிற மனக்கோட்டையும் ரெண்டுமே சேம் தான். அவன் மணல்ல கோட்டை கட்டினா, இவர் வந்து பணத்திலையும் மனதாலையும் கோட்டை கட்டினாரு. ஆனா அந்த பையன் வந்து நிறைய அலைகள் வந்து அழிச்சிட்டு போறத வந்து அவன் பார்த்திருக்கான் லைஃப்ல. நிறைய தடவை வந்து அந்த அலை வந்தா அந்த மண் வந்து போயிடும் அப்படின்றது அவனுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோங்கிறதும் அவனுக்கு தெரியும். சோ அவன் வந்து அதை வந்து நிதானமா ஏத்துக்கிட்டு சரி நம்ம திருப்பி அதை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணான். அதுதான் வந்து கஷ்டங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில வரும்போது ஒரு அலை மாதிரி, வேவ்ஸ் மாதிரி, அந்த அந்த அலைகளுக்கு நம்ம எப்படி பதில் கொடுக்குறோம், எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது தான் வாழ்க்கையோட வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த பிசினஸ் மேன் என்ன பண்றாரு, அந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் அவர் பார்க்காததுனால இந்த மாதிரி எல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்காததுனால அவரால் அதை எதிர்கொள்ள முடியல. ஐயோ நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யம் வந்து அழிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப வெக்ஸா இருக்காரு. அப்ப கேக்குறாரு அந்த குழந்தைய, நீ வந்து அந்த சின்ன பையன் மணல் வீடு கட்டினா இல்லையா, அந்த பையனோட மனநிலையில இருக்க விரும்புறியா, இல்ல அந்த பிசினஸ் மேனோட மனநிலையில இருக்க விரும்புறியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணை யோசிச்சுட்டு, அந்த மணல் வீடு கட்டினால அந்த மனநிலையில தான் நான் இருக்க விரும்புறேன். இன்னைக்கு நான் வந்து செஸ்ல தோத்திருந்தா கூட ஏன் தோத்தேன் அப்படிங்கிறது, ஏன்னா தோல்விங்கிறது வந்து வாழ்க்கையில வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்காது இல்லையா? சோ நம்ம நமக்கு நட நினைக்கிறது நடக்காத வேற ஒண்ணு நடக்கும் போது அதை வந்து எப்படி எதிர்கொள்ளணுங்கிறத வந்து இந்த கதையில நான் கத்துக்கிட்டேன்ப்பா. அதாவது அந்த அஹ் யார் வந்தாலும் எங்க வேணாலும் யாரையுமே வந்து குறைவா பார்க்க கூடாது, நம்ம தான் எல்லாம் பெஸ்ட்ங்கிறதும் நம்ம நினைக்க கூடாது. யாராவது வந்து நம்மளை வின் பண்ணிட்டு போறதுக்கான சான்சஸும் வந்து லைஃப்ல இருக்கு. அப்படி வரும்போது நம்ம தான் பெஸ்ட், நமக்கு ஏன் அது கிடைக்கலன்னு அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்காம ஏன் வந்து தோத்தோம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி. சரி நமக்கு வந்து கிடைக்கலையா, அப்ப நம்ம என்ன பண்ணினா நெக்ஸ்ட் டைம் இந்த தோல்வி நமக்கு வராம இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது நான் வந்து நான் இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவேன். நான் என்னெல்லாம் தப்பு பண்ணினேன் அப்படிங்கறத வந்து ரீவைண்ட் பண்ணி நான் அதை வந்து கரெக்ட் பண்ணிப்பேன். அந்த எதிராளி என்ன வின் பண்ணாங்கல்ல, அவங்க என்ன யுக்தி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கறத வந்து நான் ஆராய்ஞ்சு அதையும் நான் கத்துப்பேன். சோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கு. ஏன்னா இதுல நான் வின் பண்ணிட்டா கூட நேஷனல் லெவல்ல போய் ஃபைனல்ஸ்ல நான் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் நான் இன்னும் கத்துக்க வேண்டி இருக்கு, அதனாலதான் எனக்கு இன்னும் அது வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்றத பாசிட்டிவா நான் எடுத்துக்கிட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இப்போ நான் அழுதுகிட்டு எல்லாம் உட்கார்ந்துருக்க மாட்டேன். அடுத்த நிமிஷத்துல இருந்து இன்னும் என்ன எப்படி தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கறத நான் நான் கத்துப்பேன். ஸோ ஃபெயிலியர் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்து ஃபெயிலியர் ஃபெயிலியர்ங்கிறத ஒரு நெகட்டிவா யாருமே பார்க்க கூடாது. ஆக்சுவலா நமக்கு ஒண்ணு கிடைக்கல, ஒண்ணு வரல அப்படின்னு சொன்னா அது ஏன் வரல, வரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஆராய்ச்சி பண்ணி அதுல இருந்து நம்ம ஏதாவது கத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபெயிலியருமே ஒரு சக்சஸ் தான் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த அலைகள் நம்மள வந்து ஆஹ் எப்படி தாக்கினாலும் அது எதிர்கொள்ற தைரியமும் மனோ பக்குவமும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். Stay blessed.